என்னடா கூலி ஆடியோ லான்ச்லேருந்து தலைவரோட பேச்சு எடுத்துகிட்டு வந்து அவர் வந்து ஒவ்வொருத்தவங்களையும் பாராட்டி பேசிட்டு இருந்தார். ஏதாவது ஒரு நூல் பிடிச்சி ஏதாவது ஒன்று பண்ணாங்கன்னு நினச்சேன். நான் என்ன நினச்சேன்னா, கலெக்ஷன் ரீதியாக வந்து பார்க்கும்போது படம் வந்து பயங்கரமான புக்கிங்கில் போயிட்டுருக்குது. எந்தெந்த இடத்துலலாம் அவங்க வந்து டார்கெட் வச்சிருந்தேன், இந்த மாதிரி ரெக்கார்டு வச்சிருந்தேன், ஃபஸ்ட்டு டே இவ்வளோ தூரம் ரெக்கார்டு, செகண்ட் டே இவ்வளோ தூரம் ரெக்கார்டு அப்படிங்கிற மாதிரிலாம் பயங்கரமாக ஒரு பில்டப் பண்ணி வச்சிருந்தாங்க ஒரு குரூப்பு. இது எல்லாமே உடஞ்சி போனோடனே அவங்களுக்கு அடுத்து என்ன படம் தெரியல, இந்த படத்தை வந்து ஏதாவது வகையில் டீக்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்ட தலைவர் அவர்கள் வந்து பேசினாப்புல இல்லை, பேசின பேச்சுலேருந்து சில வார்த்தைகள் வந்து ஷௌபின் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொட்டைன்னு சொல்லிட்டாரு, பால்டு ஹேடுன்னு சொல்லிட்டாரு. அதே மாதிரி வந்து ஸ்ருதிஹாசன் வந்து பார்த்தீங்கன்னா கிளாமரஸ்ன்னு சொல்லிட்டாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அமிதாப், அதாவது நம்மளுடைய அமீர் கானை வந்து பார்த்தீங்கன்னா குல்லம்னு சொல்லிட்டாரு. இப்படி சில விஷயங்களை வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி நாகார்ஜுன அவர்கள் வந்து பணக்காரன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லா விஷயங்களுமே தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி பேசின பேச்சில் அவர் என்ன பண்ணியிருந்தாருன்னா, ஃபஸ்ட்டு ஒருத்தவங்களோட இம்ப்ரெஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறது. அதாவது ஷௌபின் அவர்களை முத முதல்ல வந்து நம்ம பார்க்கும்போது ஒரு அற்புதமான நடிகராக நம்ம பார்த்தோமா? நான் வந்து சொல்கிறேன் என்னோட பாயிண்ட் ஆஃப் இது. தலைவர்கிட்ட ஒரு கெட்ட பழக்கம் என்னென்னா, அவர் வந்து எதையுமே ஃபில்டர் பண்ணி பேச மாட்டார். அவர் மைண்டுக்கு என்ன தோணுதோ அது ஒரு மனசுல இருந்து என்ன நினைச்சாரோ அதை சொல்லிடுவார். அதில் வந்து அது வந்து உண்மையாக இருக்கும். உண்மை என்ன ஆயிரும்னா ஹர்ட்டிங்காக இருக்கும். சில டைம் வந்து பார்த்திங்கன்னா ஏன் இதை சொல்லிட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் தோணும். பட் ஆனால் வந்து அதில் வந்து இருக்கிற உண்மைத்தன்மை இருக்குல்ல, அதில் இருக்கிற ஆழமான வந்து கருத்தியல் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக போய் சேரும் அப்படிங்கிறது மிக முக்கியமானது. உதாரணத்துக்கு இப்போ சௌபின் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பால் ஹெட்டாக இருக்கார். அந்த கேரக்டர் வந்து முதல்ல ஃபகத் ஃபாசில் நடிக்க வேண்டியது. ஸோ அந்த கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா சௌபின் அவர்களுக்கு வருது. அப்போ அவருக்கு ஒரு டவுட், இந்த லுக்கில் இருக்காரு இவர் எப்படி நடிப்பார்? மஞ்சுமல் பாய்ஸ் மாதிரியான படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு எமோஷனலாக சில சீக்வன்ஸ் இருக்குது, இது வில்லனிசம் காட்டுகின்ற விஷயம். ஸோ அதை அவர் எப்படி பண்ணுவார் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் அவர் யோசிச்சிருக்காரு. அதுக்கு பிறகு அவருடைய பர்ஃபார்மன்ஸை பார்த்து நான் மிரண்டு போயிட்டேன். ரொம்ப அற்புதமான நடிகர், ஹேட்ஸ் ஆஃப்னு சொல்லி அவர் சொல்கிறார். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவர் வந்து எப்படி சொல்லியிருக்காரு, ஒருத்தவங்க நம்ம எப்படி வந்து யோசிக்கிறோம், ஆனால் அவங்க வந்து எப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிற ரெண்டு விதமான விஷயங்களை பார்க்குறாரு. இப்போ ஸ்ருதிஹாசன் அவர்கள் வந்து கிளாமர் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி நேற்று கூட வந்து பார்த்தீங்கன்னா ஓம் சாந்தி ஓம்னு ஒரு படம் இருக்குது ஹிந்தியில். அந்த படத்தை வந்து டைரக்ட் பண்ண ஃபராகான்னு நினைக்கிறேன். அவங்களும் அதான் சொல்கிறாங்க, நீங்கள் வந்து ஒரு கிளாம் ஹீரோயினை தான் அவனை வந்து உங்களுக்கு பார்த்தோம், பட் ஆனால் இவங்க வந்து இப்போது ஒரு ஹோம்லியான ஒரு கேரக்டர் பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருக்குன்னு அவங்களும் சொல்கிறாங்க. நீங்கள் உண்மையாக பாருங்கள், தமிழ் சினிமாவில் 3ங்கிற படத்தை விட்டுட்டு ஸ்ருதிஹாசனுக்கு என்ன வந்து ஒரு பாசிட்டிவான கேரக்டர், ரொம்ப வந்து பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்ட் கேரக்டர் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் யோசிங்க. அது ஒரு குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்கு சினிமா போயிருங்க, அங்கே வந்து கடைசியாக வந்து சிரஞ்சீவி சார் கூட வந்து ஒரு படம் நடித்தாங்க. அதுக்கப்புறம் பாலையா சார் கூட ஒரு படம் நடிச்சாங்கன்னு நினைக்கிறேன். அது அவங்க போட்டிருந்த ஸ்டெப்பெல்லாம் போய் பாருங்கள். அவங்கள முதல்ல அவங்க நடிக்க வச்சிருந்த படங்கள்லாம் கிளாமரான ரோல் கொடுத்தாங்களா இல்லை வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபார்மன்ஸுக்கான ரோல் கொடுத்தாங்களா அப்படின்னு போய் தேடி பாருங்கள். மேக்ஸிமம் கிளாமர் ரோல் தான் இருந்தது. கிளாமர் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கவர்ச்சிங்கிற பாயிண்ட் ஆஃப் வந்து பார்க்குறீங்க. பட் ஆனால் நான் அந்த மைண்ட் செட்டில் மட்டுமே வந்து அவர் சொல்லலை. அவர் சொன்ன விஷயம் என்னென்னா, சிம்பிளான ஒரு வார்த்தையில் சொன்னார். அவங்கள வந்து ஒரு படத்துக்கான ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஹீரோயின் இருக்காங்கன்னா ஒரு படத்தில் அந்த படத்துக்கான ஹீரோ என்ன பண்ணுவார், ஆக்ஷன் சீக்வன்ஸ் எல்லாம் இருக்கும். ஆனால் வந்து படத்துக்கான ஒரு அட்ராக்ஷனே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஹீரோயின் தான். அந்த ஹீரோயின் இப்போ வந்து உதாரணத்துக்கு கத்தின்னு ஒரு படம் இருக்குன்னு வைங்களேன், இப்போ விஜய் அவர்கள் நடித்த படம், அந்த படத்தில் வந்து சமந்தா கேரக்டர் முக்கியமான கேரக்டர் தான். ஆனால் அந்த சமந்தா கேரக்டர் எப்படி வரும், ஒரு சின்ன சின்ன இடத்துல எங்கெங்கெல்லாம் படம் வந்து தொய்வடையுதோ அந்த இடத்துல தான் சமந்தா கேரக்டர் வந்து ஒரு காமெடி பண்ணிட்டு போகும், இல்லை அந்த லவ் சீக்வன்ஸ் வரும். அந்த மாதிரி ஒவ்வொரு படங்களும் அந்த மாதிரி தான் வந்து ஹீரோயின் கேரக்டர் இருக்குது. அந்த விஷயம் தான் கிளாமரான விஷயமே. ஒரு ரொம்ப சீரியஸாக போயிட்டு இருக்க படத்துக்குள்ள ஹீரோயின் அப்படிங்கிறவங்க வந்து ஒரு கவர்ச்சியான விஷயமா ஆடியன்ஸ் உடனே வந்து அட்ராக்ட் பண்ணுற விஷயமா பார்ப்பாங்க. அதை தான் அவர் சொல்கிறார். அப்படி பார்த்துட்டு இருந்த ஒரு ஆர்டிஸ்ட்டை இந்த படத்தில் வந்து பர்ஃபார்மன்ஸுக்காக ஒரு பெரிய ஸ்பேஸ் கொடுத்து ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காங்க. நான் வந்து உங்கள் உலகநாயகனோட பொண்ணுடா அப்படின்னு பெருமைப்படுற அளவுக்கு ஒரு பர்ஃபார்மன்ஸை பண்ணியிருக்கிறதா வந்து அவர் சொல்கிறார். நீங்கள் வேணால் பாருங்கள், இந்த படத்தில் மட்டும் அந்த மாதிரி ஒரு நல்ல பேர் வந்து உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா என் பேரையே மாற்றிக்கிறேன்னு ரஜினி சார் சொல்கிறார். இதை விட ஒரு பாசிட்டிவான ஒரு வார்த்தை யார் சொல்லுவா? சத்யராஜ் சாரை பற்றி ஒரு விஷயம் சொல்கிறாப்புல. அதாவது சத்யராஜ் சார் வந்து பார்த்தீங்கன்னா முத முதல்ல வந்து நாங்கள் இப்போ லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா சிவாஜி படத்தை கேட்கும்போது ஏன் சம்பளத்துக்கு ஈக்குவலாக வந்து கொடுத்து கேட்கும்போது கூட அவர் நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. ஆனால் இந்த படத்தில் எப்படி வந்து எப்படி ஒத்துக்கிட்டாரு அப்படிங்கிற விஷயமே வந்து ரொம்ப பெரிய விஷயம். ப்ளஸ் இன்னொரு வார்த்தை சொன்னார், சத்யராஜ் அவர்களுக்கும் எனக்கும் கருத்து ரீதியாக தத்துவ ரீதியாக நிறைய வந்து சிந்தனை வேறுபாடு இருக்கலாம், ஆனால் அது வந்து பர்சனலாக எங்களுக்கு ரெண்டு பேத்துக்கு எதுவுமே கிடையாது அப்படின்னு வந்து ரஜினி சார் சொல்லியிருக்காரு. அதாவது இத்தனை வருஷமா நம்ம ஒரு ஸ்டீரியோ டைப்ல வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் ரஜினி சார் வந்து சத்யராஜ் அவர்களை எப்படி பார்க்குறாரு? யார் வேணாலும் நெகட்டிவாக பேசுறீங்க. ஏன் பாரதி ராஜா சார் வந்து ரஜினி சாரை பற்றி நெகட்டிவாக பேசலையா? எத்தனை பேர் வந்து அவரை பற்றி நெகட்டிவாக பேசினா அத்தனை பேரும் அவருடைய நட்பு ரீதியான வந்து பேசும்போது பாசிட்டிவாக தான் பேசுவாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒன்று அரசியல் ரீதியாக இருக்கும், இல்லை வந்து அவங்க சினிமாவில் சர்வே பண்ணுறதுக்கான விஷயமா இருக்கட்டும், இல்லை உள்ளுக்குள்ளே ஏதோ ஒரு காழ்ப்புணர்ச்சியோடு இருக்கிறவங்களா இருக்கட்டும், அந்த மாதிரி பல விஷயங்கள் வச்சுருப்பாங்க. அது ஏதாவது ஒரு மேடை கிடைக்கும் போது, ஏதாவது ஒரு சூழ்நிலை கிடைக்கும் போது அதை வந்து கக்கிடுவாங்க. ஆனால் ரஜினி சார் அப்படி யாருக்கிட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவான விஷயத்த வந்து ஸ்டேஜில் வந்து உட்காந்து கக்கிறவர் கிடையாது. அவங்க அப்படி எடுத்துப்பாங்க. நம்ம வந்து பார்க்குறவங்க வந்து அவர் ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்லிட்டு இருப்பாரு, இவங்க ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து எடுத்துப்பாங்க. தன்னுடைய தன்னம்பிக்கையை பற்றி அவர் பேசும்போதெல்லாம் இவங்க என்ன நினச்சிப்பாங்க, அவர் வந்து அடுத்தவங்களை டாமினேட் பண்ணி பேசுகிற மாதிரி இவங்க நினச்சிப்பாங்க. எனக்கு நான் இந்த நிலைமையில இருக்கிறேன் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த பாசிட்டிவான நேர்மறையான சிந்தனையோட தான் ரஜினி சார் சொல்லுவார். அதை புரிஞ்சுக்கிற தன்மை இல்லை. அது கூட இன்னொரு விஷயம் சொன்னார், சத்யராஜ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எதா இருந்தாலும் நேரடியாக மூஞ்சுக்கு நேராக சொல்லிடுறாரு, அவங்கள நம்பலாம், உள்ளுக்குள்ளே வச்சுக்கிட்டு வெளியே பேசாமல் இருக்காங்களா அவங்கள நம்பக்கூடாது அப்படிங்கிற விஷயம் சொன்னார். நாகார்ஜுன் சார் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆந்திரா தெலுங்கானா எல்லா இடங்கள்லையுமே இருக்கிற பணக்காரங்க ரொம்ப முக்கியமான ஆளுன்னு அது ஆந்திராவில் இருக்க எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்து படம் நடிக்கிறது வந்து அவங்க அப்பா வந்து ரொம்ப பெரிய லெகசி. அதாவது தெலுங்கு சினிமா ஆரம்பித்த காலத்தில் வந்து இப்போ நடிச்ச ஒரு ஏஎன்ஆர், அவரோட பையன் வந்து நாகார்ஜுன் அப்படிங்கிறனால அவருக்கு ஒரு லெகசி உருவாக்கணும்னு சொல்லி வந்து நடிப்புக்கு வந்தார். அவருக்குன்னு ஒரு இடம் கிடைச்சது. தன்னுடைய மன திருப்திக்காக தன்னுடைய அப்பா அவருக்கு காட்டின பாதைக்காக ஒரு படங்கள் பண்ணிட்டு வர்றார். அது பெரிய கலெக்ஷன் வரும் அப்படின்லாம் கிடையாது. அந்த கலெக்ஷன் ரீதியாகவும் அவர் படம் பண்ணுறது கிடையாது. இந்த திரைப்படம் கூலி திரைப்படம் மூலமாக கிடைக்கிற அந்த வரவேற்பை வச்சு அவர் இன்னும் பெரிய அளவுக்கு அவரோட மார்க்கெட்டை உருவாக்கலாம். அவர் பெரிய ஒரு பிஸ்னஸ் மேன். தோனியும் நாகார்ஜுன் அவர்களும் சேர்ந்து ஒரு ரேஸ் காரோடைய அந்த கிளப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓனராக கூட இருந்தாங்க அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அப்புறம் அந்த கிளப் வந்து பார்த்தீங்கன்னா கேன்சல் பண்ணிட்டாங்க. பட் அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செல்வாக்கு உள்ளவர் தான் வந்து நாகார்ஜுன் அவர்கள். அவர் சொன்னதில் எந்த வித தப்புமே கிடையாது. பண ரீதியாக அவரை வந்து பார்த்தீங்கன்னா யாருமே மயக்கிட முடியாது. ஏன்னா பணம் அவர் ஆல்ரெடி அவர்கிட்ட இருக்குது. ஆனால் இந்த கேரக்டர் இத்தனை வருஷமாக ஒரு பாசிட்டிவான ஒரு ஹீரோ அந்தஸ்தில் வந்து நடிச்சிட்டு இருக்க ஒரு மனுஷன் ஒரு வில்லனாக நடிக்கணும்னா அவர் அதுக்காக எவ்வளோ தூரம் வந்து பார்த்தீங்கன்னா யோசிச்சிருக்கணும், அதுக்காக எவ்வளோ தூரம் வந்து பார்த்தீங்கன்னா திங்க் பண்ணி இறங்கி வந்திருக்கணும் அப்படிங்கிறத வந்து ரஜினி சார் உணர்ந்திருக்கிறதா சொல்கிறாரு. நான் பண்ணணும்னு ஆசைப்பட்ட கேரக்டர் அது. சைமன் அப்படிங்கிற அந்த வில்லன் கேரக்டர் பார்க்கும்போது எனக்கு அந்த கேரக்டர் பண்ணணும்னு ரொம்ப ஆசையாக இருந்தது. நாகார்ஜுன் அவர்கள் வந்து ஒத்துட்டு ரொம்ப சந்தோஷமான விஷயம் அப்படின்னு சொன்னார். இன்னொரு விஷயம் என்னன்னா, அமீர் கானை பற்றி பேசும்போது கூட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாரு. அதாவது ரெண்டு இமயங்கள் இருக்கிறாங்க, ஒரு பக்கம் சல்மான் கான், ஒரு பக்கம் ஷாருக் கான், ரெண்டு பேரும் பீக்கில் இருக்க டைமில் அமீர் கான் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உயரம் கம்மியாக இருந்தாலும், உயரம் கம்மின்னு அவர் வந்து அது கரெக்டாக மென்ஷன் பண்ணி அப்படி சொல்லலை. அவர் என்ன சொல்கிறாருன்னா, அவ்வளோ உயரங்கள் இருக்கிறவங்க கூட இந்த விஷயத்தை வச்சு, இந்த அப்பியரன்ஸ் வச்சு அவர் மிகப்பெரிய ஒரு சாதனை பிடிச்சார். அமீர் கான் வந்து பார்த்தீங்கன்னா நடுவில் வந்து ஒரு பெரிய பிரேக் எடுத்தார். பல பேருக்கு தெரியாது. இப்போ வந்து உட்காந்து அமீர் கானை வந்து பார்த்தீங்கன்னா ஐயோ ஃபீல் பண்ணுறாருன்னு சொல்லிட்டு இருக்க பல பேருக்கு அவருடைய வரலாறே தெரியாது. அவர் வந்து பார்த்தீங்கன்னா சினிமாவில் பல படங்கள் பண்ணிட்டு இருக்கும்போது நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் பீக்குக்கு வந்துட்டாங்க. சல்மான் கானும் ஷாருக் கானும் பீக்குக்கு வந்துட்டாங்க. அப்போ தனக்கான ஒரு பாதையை வந்து அவர் முடிவு பண்ணும்போது லகான் படத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய பாதையை உருவாக்குறதுக்காக ஒரு ஸ்பேஸ் எடுத்தார், ஒரு பிரேக் எடுத்தார். பிரேக் எடுத்துட்டு இதுக்கப்புறம் நம்ம ரொம்ப பவர்ஃபுல்லான படங்கள் தான் பண்ணணும், மக்கள் ரசிக்கிற படங்கள் தான் பண்ணணும், அந்த படங்களில் வந்து மிக அழுத்தமான கருத்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக டைம் எடுத்து, டைம் எடுத்து 3 வருஷம் ஆனாலும் சரி, 4 வருஷம் ஆனாலும் சரி, ஒரு படத்துக்காக முழு டைம் கொடுத்து படம் பண்ணார். இப்போ கடந்த 2 படங்களில் லாஸ்ட்டு ஒரு படம் வந்து நல்ல படம், நான் 2 படங்களும் இப்போ லாஸ்ட்டாக ரிலீஸ் ஆன சித்தாரை ஜமீன் படம் அப்படிங்கிற படம் வந்து ரொம்ப நல்ல படம், எனக்கு ரொம்ப பிடிச்ச படம். ஸோ அவர் வந்து ஒரு கதை மக்களை வந்து என்ன சொல்கிறது, மன ரீதியாக தொடணும் அப்படிங்கிற மனநிலையில் தான் ஒரு படம் பண்ணார். 2000 கோடி கலெக்ஷன் கொடுத்துருக்கிறாப்புல. தங்கல் அப்படிங்கிற ஒரு நார்மலான ஒரு படம் தான். அந்த படம் மூலமாக 2000 கோடி கலெக்ஷன் கொடுத்து சைனாவில் மிகப்பெரிய மார்க்கெட் உருவாக்கி வச்சிருக்கிற ஒரு அற்புதமான நடிகர் அவர். அவர் ரஜினி சாருடைய படம் இது வரைக்கும் என் லைஃப்லேயே, அதை யோசிச்சு பாருங்க, ஷாருக் கான் சல்மான் கான் அப்படிங்கிற 2 பேர் இருந்த இடத்துக்குள்ள தன்னுடைய இடத்த தக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பெரிய ரிஸ்க் எடுத்து லைஃப்பில் வந்து படம் பண்ணிட்டு இருந்த ஒரு மனுஷன் ரஜினி சார் கூட ஒரு காலத்தில் ஒர்க் பண்ணியிருக்காரு. 30 வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஒர்க் பண்ணியிருக்காரு. அப்படிப்பட்டவர் கதையே கேட்காம ரஜினி சாருங்கிற ஒரு வார்த்தைக்காக ஒரு படம் பண்ணியிருக்காருன்னா அப்போ ரஜினி சாரை வந்து அவர் எவ்வளோ தூரம் மதிச்சிருக்காரு அப்படின்னு யோசிக்கணும். அவருடைய மார்க்கெட் என்ன, இப்போ நிலவரம் என்ன அப்படின்னு இல்லை. ஏற்கனவே பீக்கில் இருந்தவர், பீக்கில் இருக்கிறவர் இன்னும் கூட அவருக்கு சரியான கதை கிளிக் ஆச்சுன்னா 1000 கோடிங்கிறது சர்வசாதாரணமான விஷயம். அவ்வளோ பெரிய ஃபேமில் இருக்கிற ஒரு மனுஷன் சாதாரணமாக கதையை ஒத்துக்கவே மாட்டார். அவரே சொல்கிறாரு, என் லைஃப்பில் இது வரைக்கும் ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி வந்து ஒரு கதையை வந்து நேரத்துக்கு ஒத்துக்கிட்டது, கேட்டவொடனே ஒத்துக்கிட்டது இதுதான் வந்து முதல் வாட்டி அப்படிங்கிற அவர் சொல்கிறாருன்னா அப்போ எவ்வளோ தூரம் மதிச்சிருப்பாரு, எவ்வளோ தூரம் ரஜினி சார் வந்து அவர் கூட கம்யூனிகேஷனில் இருந்திருப்பாருங்கிறத நம்ம யோசிச்சு பார்க்கணும். இதையெல்லாம் உணராமல் வரும். அவர் எப்படின்னா ரஜினி சார் வந்து தலைவரோட பேச்சில் எப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து அவங்கள பற்றி அந்த என்ன மாதிரியான ஒரு நம்ம அபிப்பிராயத்தில் வந்து நம்ம பார்க்குறோம், பட் ஆனால் அவங்க என்ன மாதிரியான பர்ஃபார்மர் அப்படிங்கிற ரெண்டு விஷயத்தையுமே கம்பேர் பண்ணி சொன்னதை ஃபஸ்ட்டு பார்ட்டை மட்டும் இவங்க எடுத்துக்கிட்டு மீதி இருக்கிற பார்ட்டை விட்டுட்டாங்க. அதாவது முதல் 10 நிமிஷத்தில் பேசுனதை கேட்டுட்டு மீதி 30 நிமிஷத்தை வந்து கேட்காம போயிட்டாங்க. இதுதான் வந்து இவங்க பண்ணுற தவறான விஷயம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் என்னென்னா, தமிழ் சினிமாவில் வந்து இவங்களை தவிர வேறு யாருமே பண்ணக்கூடாது. இவங்கன்னு சொல்கிறது இந்த டாக்ஸிக் மனநிலையில் இவங்களுக்குன்னு ஒரு கலெக்ஷன் ரிப்போர்ட் எடுத்துக்கிட்டு டைப் பண்ணி அதுதான் உண்மையை நம்பிக்கிட்டு இருக்கிற ஒரு குரூப். இவங்களுக்கு மேக்ஸிமம் பிகே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படம் தான். கடந்த 2023 ஒரு படம் வந்துச்சு. அந்த படமும் வந்து ஜெயிலர் படத்துக்கிட்ட பெரிய கலெக்ஷன் வராமல் வந்து ஆஃப் ஆகி தான் உட்காந்து கிடக்குது. அந்த ஒரு படத்தை மட்டும் வச்சுக்கிட்டு அதுக்கு முன்னாடி வந்து 400 கோடிக்கு மேலே கலெக்ஷன் பண்ண ஒரு படத்தை காட்டுனா யாருக்கும் கிடையாது. ஆனால் இப்போ லாஸ்ட் 2 வருஷத்துக்குள்ளே வந்த இந்த ஃபேமுக்கே உங்களுக்கு எவ்வளோ இருக்குன்னா, அப்போ 49 வருஷம் ஃபேம் ஆகி இப்போ 50 வருஷத்தை கடக்க போகிற அவருக்கு எவ்வளோ இருக்கும், அவருடைய ரசிகர்களுக்கு எவ்வளோ இருக்கும்? அப்போ அவர் எவ்வளவு திமிரு காட்ட வேண்டிய அவசியம் இருந்திருக்கும், எவ்வளவு கெத்து காட்ட வேண்டியது இருக்கும், அதெல்லாம் அவர் காட்டிட்டு இருக்காரா? இல்லை ரஜினி சாரும் கமல் சாரும் வந்து மற்ற நமக்கு அடுத்த ஜென்ரேஷனில் யாருமே வளரக்கூடாது, வேறு யாருமே நம்மளோட பெருசாகிடக்கூடாது அப்படின்னு நினச்சிருந்தாங்கன்னா இங்கே இருக்கிற நடிகர்களாக உருவாயிருக்க முடியுமா? அவங்களோட பாதையில் வந்து உருவாயிட முடியுமா? இவங்களுக்கு இந்த தேட்டர் கொடுக்காதீங்க அதை கொடுக்காதீங்கன்னு சொன்னால் கிடைச்சிருக்குமா? எல்லாரையும் வளர விட்டாங்க ரெண்டு பேருமே. நம்மளும் வளர்ந்துட்டோம், நம்மளுடைய பாதையில் மற்றவங்களும் சேர்ந்து வளரணும்னு சொல்லி ரெண்டு பேரும் பாதையை போட்டாங்க. வசூல் ரீதியான பாதையை ரஜினி சாரும், டெக்னிக்கல் ரீதியான பாதையை வந்து கமல் சாரும் போட்டாங்க. அது ரெண்டு பேரும் போட்ட விதையில தான் நீங்களே விருட்சமாக இருக்கீங்க. அதை விட்டுட்டு அதை புரிஞ்சுக்காம இந்த 2000க்கு பின்னாடி பிறந்துவிட்டு இந்த 25 வயசு 25 வருஷத்துக்குள்ளே என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்களோ அதை மட்டும் நினச்சிக்கிட்டு பேசிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு சொல்லி புரிய வைக்க முடியாது. காலம் வந்து உணர வைக்கும். இதில் என்ன பியூட்டினா, இந்த 21ஆம் தேதி வந்து உங்களுக்கு மாநாடு வேறு நடக்க போதான் ஒரு குரூப்புக்கு. மாநாட்டு வேலையை விட்டுட்டு இங்கே உட்காந்துட்டு வந்து பன்னாட்டு பண்ணிட்டு கிடக்காங்க. அந்த பன்னாட்டுங்கிற வார்த்தைக்கு எனக்கு கரெக்டான மீனிங் தெரியாது, காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஏதாவது ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை புரியணும் அரசியல் அப்படின்னா உங்களுக்கு முதல் முக்கியமான விஷயம் என்னன்னா எல்லாரையும் அரவணைக்க தெரியணும். எதிரியோட குரூப்ல கூட நமக்கான ஓட்டு இருக்கா அப்படிங்கிற விஷயத்தை உணர்ந்து எதிரியோட ஓட்டையும் சேர்த்து உடைச்சு கொண்டு வர தன்மை இருக்கணும். நீங்க எப்படின்னா உங்களோட ஓட்டையும் சேர்த்து உடைச்சிக்கிட்டு இருக்கீங்க, உங்களை நம்பிட்டு இருக்கிற ஒரு தலைவரை வந்து நீங்க ஏமாத்திட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறத உணர்ந்துக்குங்க. ரஜினி சாருடைய பேச்சை வச்சு ரஜினி சாருடைய அந்த அன்பு ரீதியான பேச்சுக்குள்ள இருந்து அதை நெகட்டிவாக மாற்ற நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா அது வந்து யாருனாலையுமே வந்து ஜெயிக்க முடியாது. ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கங்க, எதிர்ப்பு அப்படிங்கிற அந்த அந்த விஷயத்தினாலேயே வளர்ந்தவர் தான் ரஜினி சார். அந்த எதிர்ப்பை எப்படி மூலதனமாக மாற்றணும், எதிர்ப்பை எப்படி வந்து வியாபாரமாக மாற்றணுங்கிறதுலாம் அவருக்கு தெரியும், அவரை சார்ந்தவங்களுக்கு தெரியும். எதிர்ப்பை வச்சோ இல்லை நெகட்டிவான விஷயங்களை வந்து பரப்புறதை வச்சோ ரஜினி சாரை வந்து உடைக்க முடியும்னு நினைச்சீங்கன்னா அவருடைய ரசிகர்களுடைய கடைசி ஆள் இருக்கிற வரைக்கும் அது நடக்காது. அவ்வளோதான் சொல்ல முடியும். இதுக்கப்புறம் சொல்கிறதுக்கு என்ன இருக்குன்னு எனக்கு தெரியல. உங்களுடைய கருத்துக்கள் எது வந்தாலும் சரி கமெண்ட்ல போடுங்க. இன்னும் நிறைய பேசுவோம். வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ் சினிமா.